ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ எப்பொழுதெல்லாம் மனச்சோர்வு, துன்பம், மனக்கவலை, வருத்தம் இவைகளால் அவதிப்படுகிறாயோ அப்பொழுதெல்லாம் உன் கவலைகளை என் பாதங்களில் வைத்துவிடு. அதன் பிறகு நடக்கும் அதிசயத்தை நீ கண்கூடாக பார்ப்பாய். எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கே என்று தீர்க்கமாக நம்பு. உன் அருகில் நான் இருக்கின்றேன். உன்னால் நம்ப முடியாத மிகப்பெரிய மிகப்பெரிய முடிவு என் கையில் இருக்கின்றது. நீ வேண்டியது நடக்கப் போகின்றது. சர்வ நிச்சயமாக அது நடந்தே தீரும். ஆபத்து உன்னை தாக்க வந்தால் உன்னை காப்பதற்காக 7 கடலை தாண்டியும் நான் வருவேன். எளிமையாக இருப்பது உன்னை உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்லும். கசப்பான நடந்து முடிந்த நிகழ்வுகளை நினைப்பதை காட்டிலும் பிடித்தமான நிகழ்வுகளை நினைத்துப் பார். உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். வெறுப்பதை நிறுத்திவிடு. அது உனக்கு உன்னுடைய மன நிம்மதியை கெடுக்கும். உன்னை தவறாக நினைப்பவர்கள் யாரும் உனக்கு தேவையில்லை என் தங்கமே. நீ நீயாக இரு. உன் மனதில் எழும் சிந்தனைகளை கூர்ந்து கவனி. அவற்றால் நீ இழப்பது உன்னுடைய மன சந்தோஷத்தை தான். குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய சந்தோஷத்தை கெடுக்கும்படியான நிகழ்வுகள் நடந்துவிட்டால் ஏன் வலுவிழந்து காணப்படுகிறாய்? ஏன் சோர்ந்து போய் உட்கார்ந்திருக்கிறாய்? உன் மனதில் நான் வசிக்கிறேன் என்பதை ஏன் மறந்து விடுகிறாய்? உன் மனதில் நான் இருக்கின்றேன். எப்பொழுதும் என்னை சந்தோஷமாக வைத்துக்கொள்ள முயற்சி செய். என்னை மட்டும் உன்னால் சந்தோஷப்படுத்த முடியாது. ஏனென்றால் நீயும் சந்தோஷப்பட்டால்தான் நானும் சந்தோஷப்படுவேன். உன்னுடைய சந்தோஷம்தான் என்னுடைய சந்தோஷம். நீயும் கஷ்டப்பட்டால் நானும் கஷ்டப்படுவேன். என் குழந்தை கஷ்டப்பட்டால் நான் கஷ்டப்படாமல் இருப்பேனா? உன்னுடைய கஷ்டங்களை சீரமைப்பதற்கான வழிகளை, உன்னுடைய வேண்டுதல்களுக்கு நான் செவிசாய்க்கவில்லை என்று கருதாதே. என் குழந்தையே, பேசக்கூடாத நேரத்தில் பேசுவதும் தவறு, பேச வேண்டிய இடத்தில் மௌனமாக இருப்பதும் தவறு. எதையும் இழக்காமல் மற்றொன்றை எதிர்பார்க்காதே. ஒன்றை இழந்தால்தான் மற்றொன்று கிடைக்கும். உள்ளிழுத்த மூச்சை கூட நீ வெளியே விட்டால்தான் நீ மறுபடியும் சுவாசிக்க முடியும். அதனால் இழந்து விட்டோமே என்று நினைத்து எதற்காகவும் கவலைப்படாதே. உனக்காக நிர்ணயிக்கப்பட்டது நிச்சயமாக உன்னை வந்து சேரும்.
நீ பயப்படாமல் இரு என் பிள்ளையே, உன்னுடனே நான் இருக்கின்றேன். உன்னுடைய வேண்டுதல்களும் உன்னுடைய ஆசைகளும் ஒவ்வொன்றாக நிறைவேறத் தொடங்கும். உன்னுடைய உண்மையான அன்பினாலும் சுயநலமற்ற வேண்டுதலாலும் இதன் பிறகு உனக்கென்ன கவலை? இனி நடக்கப் போவது எல்லாம் உனக்கு நன்மையாகவே நடக்கும். உன் அருகில் நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் எதை நினைத்தும் கவலைப்படாதே. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன் என் தங்கமே. மகிழ்ச்சியாக இரு என் தங்கமே. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். நீ தனிமையில் இருந்து உன்னுடைய பிரச்சனைகளை நினைத்து அமைதியாக இருந்து கொண்டிருக்கின்றாய். இப்பொழுதெல்லாம் உன் அப்பா உன்னுடனே இருக்கின்றேன் என்பதை மறந்து விட்டாய். உன்னுடைய பதற்றத்தாலும் உன்னுடைய பயத்தாலும் உன்னுடைய அப்பா நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன் என்பதை மறந்து விடுகிறாய். என் குரல் உன் செவிகளில் எட்டுவதில்லை. அது மட்டுமில்லை, அவ்வப்பொழுது என் குழந்தை நான் சந்தித்து கொண்டுதான் இருக்கின்றேன். சூச்சகமாக உன்னுடைய பிரச்சனைகளை தீர்க்க சில வழிகளை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் உன் மனம் கலக்கம் என்ற மாய வலையில் சிக்கிக்கொண்டு இருக்கின்றது. அதனால் எனது குரலை உனது மனதால் கேட்க முடியவில்லை. அலைபாயும் மனதை கொண்டுள்ளதால் உன்னால் என்னை உணர முடியவில்லை. இன்று கூட நான் உன்னை சந்தித்தேன், நீ என்னை தரிசித்தாய். ஆனால் அதை கூட உன்னால் உணர முடியவில்லை. என் பிள்ளைகளான நீங்கள் அப்பா என்று அழைத்தாலே நான் ஓடோடி வருவேன். யார் ஒருவர் என்னை முழு மனதாக அப்பா என்று அழைக்கிறாரோ அவர் முன்னே நான் உடனே தோன்றுவேன். ஆனால் அதை முழு மனதாக உணர்ந்து கொள்ளும் நிலையில் என் பிள்ளைகள் இல்லை. இது எல்லாம் வெறும் வார்த்தைகள் அல்ல, என் பிள்ளைகளுக்கு நான் கொடுத்த வாக்குறுதிகள். இவை அனைத்தும் சத்திய வாக்குகள். அதன்படியே நான் உன்னை இன்று சந்தித்துள்ளேன். குழந்தையே, நீ தைரியமாக எழுந்து நடந்து வந்தால் அந்த இமயமலை கூட உனக்காக வழிவிட்டு நிற்கும். ஆனால் நீ பயந்தோ சோர்ந்து போய்க் கொண்டோ நம்மால் செய்ய முடியுமா என்று யோசிக்கிறாய். இப்படி யோசித்துக் கொண்டே இருந்தால் உன்னை சிலந்தி வலை கூட சிறைப்பிடிக்கும். பிள்ளையே, எல்லா எதிர்பார்ப்புகளுக்கும் முதலில் ஏமாற்றம் என்ற பரிசுதான் கிடைக்கும். ஆனால் எல்லா ஏமாற்றங்களுக்கு பிறகும் நிச்சயம் பக்குவம் என்ற பரிசு கிடைக்கும். இதுவரை நீ எதிர்பார்த்திருந்த எந்த காரியமும் நடக்கவில்லை என்று தானே யோசிக்கிறாய். அந்த விஷயம் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. பிள்ளையே, மனதிற்கு சரியென்று பட்டதை தைரியமாக செய். உன்னுடைய நியாயமான ஆசைகளையும் விருப்பங்களையும் நிச்சயமாக உன் அப்பா நான் நிறைவேற்றி தருவேன். உன் அருகில் யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. உனக்கு துணையாக உன் முன்னும் பின்பும் நான் இருக்கின்றேன்.
உனக்கு முன்னால் சென்று வழிகாட்டவும், சில சமயங்களில் நீ சோர்ந்து போகும்போதும் உன் பின்னால் இருந்து உன்னை முன்னேறிச் செல்ல ஊக்குவிப்பவனாகவும் நான் இருப்பேன். என் மீது நம்பிக்கை வைத்து நீ அனைத்து செயல்களையும் நம்பிக்கையோடு செய். நிச்சயமாக அதில் உன்னை ஜெயிக்க வைப்பது இந்த தந்தையின் பொறுப்பு. இப்பொழுது நீ காத்திருக்கும் அந்த விஷயத்தில் உனக்கு நிச்சயமாக வெற்றிதான் கிடைக்கும். இனி வரும் காலங்கள் அனைத்தும் உனக்கு வசந்த காலம்தான். உனக்கு காசு பணம் இல்லை என்றாலும் என் மீது அளவுக்கு அதிகமான அன்பையும் பாசத்தையும் கொட்டும் என் அன்பு பிள்ளைதானே நீ. உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றாமல் வேறு யாருடைய வேண்டுதலை நான் நிறைவேற்றப் போகிறேன்? உன்னுடைய மனக்குமுறல்கள் என்னை அசைக்கும் பொழுது நான் எப்படி நிதானமாகவும் நிம்மதியாகவும் இருக்க முடியும்? என் அன்பு குழந்தையே, என்னுடைய நிலைமை உனக்கு தெரியாது. நீ கஷ்டப்படுவதும் அழுவதும் தான் உனக்கு தெரியும். உன்னுடைய கஷ்டங்களால் நீ அனுபவிக்கும் வேதனைகளை விட உன்னை நினைத்து நான் அனுபவிக்கும் வேதனைகளே அதிகம். பிள்ளை கஷ்டப்படும் பொழுது எந்த தந்தைக்காவது நிம்மதியாக இருக்க முடியுமா? உன் கஷ்டங்கள் அனைத்தையும் நீ சொல்லாமலே அறிந்தவன் நான். நீ கேட்கும் முன்னரே உன்னுடைய தேவைகள் அனைத்தையும் அறிந்து கொண்டு, என்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் அறிந்தும் தெரிந்தும் கொண்டு, ஏனப்பா இதுவரை சரி செய்தவில்லை என்று கேட்கின்றாயா? பிள்ளையே, இப்பொழுது நீ அனுபவிப்பது எல்லாம் உன்னுடைய கர்ம வினைகளே. சர்வ நிச்சயமாக உன்னுடைய கர்ம வினைகள் அனைத்தையும் நிவர்த்தி செய்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன் என் பிள்ளையே. நீ சீரும் சிறப்பும் பெற்று நிம்மதியான வாழ்க்கை வாழத்தான் போகிறாய். இனி வரும் காலங்களில் உனக்கான வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக அமையும். முழுமையாக என் மீது நம்பிக்கை வைத்து நீ தைரியமாக காத்திரு என் பிள்ளையே. உனக்கான காலம் நிச்சயம் உன்னை வந்து சேரும். எதற்காகவும் மனம் கலங்கவோ துன்பப்படவோ கூடாது என் தங்கமே. உனக்காக எப்பொழுதும் உனக்கு காவலனாய் நான் உன் கூடவே இருப்பேன். நல்லதே நினைக்கும் என் பிள்ளைக்கு நான் என்றும் நல்லதையே நடத்தி வைப்பேன். எண்ணம் போல் வாழ்க்கை. வாழ்க வளமுடன். ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி.